அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டம் தென்னம்பட்டி தென்னம்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஒரு அழகான மிக மிக குறைந்த விலையில் உள்ள ஒரு அழகான தென்னந்தோப்பை தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த தென்னந்தோப்பு வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலேயே வந்துட்டு ரொம்ப அருமையாகவே அமைஞ்சிருக்குங்க. தனி கேட்டு, சரிங்களா, சுற்றி ஃபென்சிங்கு, நல்ல ஒரு அருமையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரியும், நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குங்க மரம். நல்லா காயெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு நூற்றம்பது காய் வரும் அப்படின்றத இந்த தோட்டத்தோட உரிமையாளர் நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. இப்போ தான் காய் வெட்டியிருக்காங்க. ஆனால் வெட்டியிருந்தாலும் நல்ல ஒரு ஒரு வருமானம் தரக்கூடிய மரமாக இருக்குங்க. மொத்தம் பதினோரு ஏக்கருங்க. மொத்தம் பதினோரு ஏக்கரு. இதில் ரெண்டு ஃப்ரீ இபி சர்வீஸு, ஒரு மிகப்பெரிய கிணறு இருக்குங்க. மிகப்பெரிய கிணறு இருக்குது. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. திண்டுக்கல் மாவட்டத்திலே வந்துக்கிட்டு இந்த ப்ராப்பர்ட்டியை வந்துக்கிட்டு பெஸ்ட்டு அப்படின்றத நம்ம வந்து சொல்கிறதுக்கான ஒரே ஒரு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, விலை ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டான விலைங்க. ஒரு ஏக்கரோட தென்னந்தோப்போட விலை தேனி மாவட்டம், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டத்தை சுற்றிலும், திண்டுக்கல் மாவட்டத்தை சுற்றிலும், நிலக்கோட்டை, போடிநாயக்கனூர், கம்பம் இப்படியான ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் இன்றைக்கி விலை இருக்குங்க. ஆனால் இந்த தோட்டத்துக்கு சொல்கிற ஓனர் ஒரு ஏக்கரோட விலை வெறும் இருபத்தஞ்சு லட்சம் தாங்க. இருபத்தஞ்சு லட்சம்ன்றது முடிவான விலை இல்லை. அந்த விலையிலிருந்தான் மிகச் சிறிதளவு உங்களுக்கு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கங்களுடன் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மொத்தம் பதினோரு ஏக்கர், இரண்டு ஃப்ரீ சர்வீஸ், ஒரு மிகப்பெரிய கிணறு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை மிக குறைந்த விலை வெறும் இருபத்தைந்து லட்சம் ரூபாய். இதுவும் முடிவான விலை இல்லை. அதிலிருந்தும் உங்களுக்கு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். நன்றி, வணக்கம்.